எஸ்.
என் பக்கத்துல வாயேன்.
ஏய், சவுண்ட் போடாத.
நான் ஓட்ட போறேன்.
ம்.
ரெண்டாவதா நான் ஓட்ட போறேன்.
ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் 15 மினிட்ஸ் டைமு.
Okay aunty.
தப்பாக ஓட்டுனீங்கன்னா அது கலைக்கப்படாது. மாற்றி கீத்திலாம் ஓட்டக்கூடாது.
ஆண்டி, ஸ்டார்ட் பண்ணலாமா?
Wait wait wait.
எப்படி வைக்கிறதுனே தெரியாதுக்கா.
ஏண்டா?
14, 12.
சரி, ஓகே, போதும்.
எனக்கே தெரியாது உண்மையிலே.
சவுண்டு போடாம செய்யணும்.
சரி ஆண்டி.
ரெடியா?
ஆ, ரெடி.
ஓகே.
Ready, ready, go.
ரெடியா?
ஆ, ரெடி.
ஆ.
1, 2, 3, ஸ்டார்ட்.
கிட்ட பின்னாடி நவுந்து வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத.
என்ன பண்ணுகிற?
காய்ஸ், நான் தான் ரெண்டாவதா பண்றேன். நான் தான் முதல் பண்றேன்.
முதல்ல ஜீவானந்த்.
ஜீவானந்தம் அவனே.
ஆ, ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஸ்டார்ட் பண்ணி டைம் ஓடுது.
டைம் இல்லைடா, நான் இதில் வச்சிருக்கேன் வீடியோ போட்டுக்கிட்டு.
மிஸ், காட்டுங்க.
ஏய், அங்கே வேலையை முடி.
மிஸ், ஆனா நீங்க
டைம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆண்டி, நாங்க முடிக்க போறோம்.
நீங்க எப்பயோ ஆரம்பிச்சீங்க, இப்பதான் டைமே.
ஆமா ஆண்டி தான் எங்களை எப்படியோ. இன்னும் ஒரே ஒரு பிக்சர் தானே? முடிச்சாச்சு ஆண்டி.
முடிச்சிங்களா? காட்டுங்க.
இதான் முடிச்சாச்சு.
சூப்பர்.
பின்னாடி இருக்கிறத வந்து சௌமித்ரா முடிப்பா. முடி சௌமித்ரா. ஆண்டி, நான் ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ, okay, starting.
சரி, இன்னொன்னு அது.
பிக்கப் அக்கா, பிச்சு தரேன். பிச்சு தரேன், நீங்க ஓகே.
சீக்கிரம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் 40 நிமிஷம் இருக்கு.
காட்டுறா. ஃபர்ஸ்ட் எந்த பிக்சர் வச்சிருக்க?
ஆண்டி, ஃபர்ஸ்ட் இது. காசு.
கிட்ட வா, கிட்ட நவுந்து வா, தெரிய மாட்டேன். ஆ, okay okay.
Aunty, இதை தூக்கி யூடியூப்ல போட்டுருங்களா?
இன்னும் கொஞ்சம் மேலமா.
ஏண்டா?
போர் அடிக்குது.
சீக்கிரம் அங்க முடி.
ஆண்டி, இதே மாதிரி ரெண்டு அட்டை இருந்தா ஒண்ணுதுல ஒன்று இருந்தா கடை கடை.
வேற யாருன்னா ஒண்ணு வாங்கிக்கோ.
யாருக்கிட்ட ஆண்டி ஒண்ணு வாங்குறது?
இது எது? இது இங்க ஜாலியா இருக்குதுடா. கீழே வருது.
எனக்கு தெரியல
ஃபர்ஸ்ட்
ஜீவா, நீ தான் ஃபாஸ்டா பஸ்ஸஸ்லாம் ஓட்டுற.
ஃபர்ஸ்ட்
நான் ரெண்டாதான் முடிக்கிறேன்.
டோரா ஒட்டி முடிக்க போறா. டோரா ஒன்னிதை காட்டு. ஓட்ட ஆரம்பிச்சிட்டியா?
ஆண்டி ஒட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
Very good, very good.
கொஞ்சம்
அண்ணே
நீங்க
வெளியே வருதே பாப்பா.
Kavi kitchen 2014 ஹாய்மா.
ஏய் இங்க
அங்க இல்ல, இங்கதான்.
எங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பாருங்க, பஸ்ஸஸ் கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க.
நாங்க பசில் சேர்க்கிறோம்.
ஹாய் சொல்லு.
ஹாய், நாங்க பசில் சேர்க்கிறோம்.
லைக் போட்டேன் சிஸ்டர். லைக் போட்டாங்களா உனக்கு? Thank you சொல்லு.
Thank you.
இன்னொன்னா? இல்லடா, அண்ணா காலி ஆயிடுச்சு. அண்ணா எடுத்துக்கிட்டான். நீ அதே ஒட்டு. ஐய, அவகிட்ட கூட, அவளே எடுத்து ஒட்டுவா. சுக்கி சுக்கியில அழகா ஒட்டியிருக்காளே, வெரி குட்.
யார் ஆண்டி லைக் போட்டது?
ஒரு ஆன்ட்டி போட்டாங்க. Thank you சொல்லு. கவி கிச்சன் அவங்க.
Thank you aunty. Thank you சொல்லு, thank you சொல்லு.
Thank you. வலிக்குது.
ஒருத்தன் மேக்ஸ் மஸ் கஷ்டமா போட்டுன்னு இருக்கான். எதுக்குடா இவ்வளோ கஷ்டப்படுற?
எங்கம்மா
சிரிச்சுக்கிட்டே போடா. ஐயே, thank you எல்லாம் எதுக்கு சிஸ்டர்? Thank you எல்லாம் மேடம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் மதியானம் சாப்பிட்டாச்சு. டின்னர் இனிமேல் தான் சாப்பிடணும்.
நீங்க யார்கிட்ட பேசுறீங்க?
இங்கே ஒரு ஆண்டி பேசுகிறாங்கல்ல, நம்ம அதை படிச்சுட்டு அவங்களுக்கு ஆன்சர் பண்ண போகிறோம். நீ படுறா.
எது ஆண்டி இங்க Tamil
நீ thank you சொன்னல, அவங்க ஆன்சர் சொல்கிறாங்க.
எங்க இங்க ஆண்டி?
Thank you எல்லாம் எதுக்கு சிஸ்டர்?
Thank you எல்லாம் எதுக்கு சிஸ்டர்?
ம், thank you எல்லாம் வேணாம்.
Thank you எல்லாம் வேணாம். எப்படி இருக்கிறீங்க?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
கவி கிச்சன் 2014 அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃபோனில் ஹாய் சொல்லு.
ஹாய், லைக் பண்ணதுக்கு thank you.
Miss, நானும் சொல்றேன்.
நீ சொல்லணுமா? சொல்லு.
ஹாய்.
அடுத்த வீடியோ அனுப்பிட்டாங்க. இதோ.
ஹார்ட்.
ஐ மிஸ், என்ன மிஸ், அதுலயும் மூணு வீடியோ இருக்கு. இந்த டிவிலையுமா வீடியோ எடுக்கிறீங்க?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இங்க ஒரு பெரிய போட்டி
நீ சாப்பிட்டியாம்மா? என்ன பண்றீங்க? லஞ்ச் என்ன சாப்பிட்டீங்க?
இங்க ஒட்டணும்.
நீ என்னடா சாப்பிட்ட?
நான் பின்னாடி ஒட்டிருக்கேன்.
நான் வந்து மதியானம் சாம்பார் சாப்பிட்டேன், தொட்டுக்க கீரை.
ஆ ஆ.
நான் இப்போ நைட்டு தோசை சாப்பிடுவேனா இட்லி சாப்பிடுவேனான்னு தெரியாது.
நான் மத்தியானம் ரசம் சாப்பிட்டேன்.
எங்க டியூஷன் ஆண்டி வந்து மதியானம் ரசம் சாப்பிட்டாங்க.
பாய் சொல்லிட்டாங்க. பாய் சொல்கிறாங்க.
நானும் பாய் சொல்றேன் மிஸ், நானும் பாய் சொல்லவா? பாய். டாடா.
ஐ, நான் போயிடுச்சு எப்பயோ, முடிஞ்சிடுச்சு டைமிங்.
இன்னும் கொஞ்சம், இன்னும் இன்னும் 30 மினிட்ஸ் இருக்கு.
ஆண்டி, உனக்கு எத்தனை நிமிஷம் இது?
இன்னும் 2 மினிட்ஸ் தான் இருக்கு. 3 மினிட்ஸ் முடிஞ்சுது.
சீக்கிரமா ஓட்டுங்க.
கேட்டீங்களா?
சௌமித்ராக்கு மட்டும்தான் அது கேட்டேன், ஏன்னா அவ சின்ன சின்ன பாப்பா.
சந்தோஷ என் கேட்டா ஓட்டுவாங்களா?
எல்லாம் சின்ன பசங்க நம்ம படிப்பாங்க.
அங்க பாரு, படிப்பாளிங்க.
இது என்னது இது? படிப்பாளி இவ்வளோ இவ்வளோ பெருசு எழுதுனா என்ன படிப்பாளி அர்த்தம்? காட்டுறா, பஸ்ஸஸ் எவ்வளோ தூரம் போயிருக்கு காட்டு.
ஆண்டி.
கரெக்டாக ஒட்டியிருக்கியா? காட்டு, அதை காட்டு, உடனே அதை காட்டு.
ஆண்டி, சௌமித்ரா முடிக்க போறா.
ஓகே.
திருப்பு இந்த சைடு. நல்லா அப்படி ஒட்டியா?
இல்ல.
ஆண்டி, நானும் முடிக்க போறேன்.
15 மினிட்ஸ் ஓவரா?
மிஸ், எனக்கு தெரியும்.
சைடா ஒட்டியாச்சு.
இல்லைடா, இதில் தீர்ந்து போச்சு. அண்ணா முடிச்சோடனே நீ எடுத்துக்கோ. நீ வீட்டில் போய் பிரித்து பிரித்து ஒட்டிக்கோ. ஒன்று கொடுத்துருவான் அண்ணன்.
ஏய், அங்க ரெண்டாவது முடிக்க போறாங்க அவங்க.
ஆண்டி, நான் நாலு கொடுக்க மாட்டேன் ஆண்டி.
நல்லா ஃபாஸ்ட் உக்காந்தே இருக்கு.
எனக்கு மிஸ் அந்த லேசர் லைட் தான் மிஸ் எனக்கு வேணுமே.
அப்படியா?
மிஸ், அந்த லேசர் லைட் எவ்வளோ மிஸ்?
தெரியலடா, நான் வாங்கி தரேன்.
ஆ, சாட் இந்த நேரத்துக்கு போகும்போது வந்து படிப்பேன்.
ஐ சாட் வாங்கிக்கலாம் டேய்.
மிஸ் யாரு? பாய் மிஸ். இன்னொருத்தவங்கள சேர்ந்துருக்காங்க.
பாய் சொல்லுறாங்க.
பாய். யாரோ ஒருத்தவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஐய், உங்களுக்கு ஓட்டவே தெரியல. இதெல்லாம் எப்படி ஒட்டி வச்சிருக்கீங்க?
இதோ பாருங்க, ஒரு கூட்டமே சூழ்ந்துடுச்சு மிஸ்.
ஐ, நான் பிக்கு தரேன்.
காட்டுங்க, நான் பார்த்து தரேன். ஓ, வாச காட்டு, நான் பார்த்து தரேன். ஐ, மோட்டு பட்லு அண்ணா, இது யாருன்னா?
இன்னும் 3 நிமிஷம் தான் டைமே முடிய போது.
அது மந்திரி.
இதான் ஒட்டி உட்காந்து
Thank you.
மந்திரியோ முந்திரியோ.
மந்திரியோ முந்திரியோ
ஏய், அவங்க முடிக்க போறாங்க.
பிடிக்கவே முடியல.
முடிங்க, அதான் முடிக்க போறாங்க.
நான் எங்க
சண்டை போடக்கூடாதுன்னு சொல்றா பாரு. ஏய் என்னடா சவுண்டு?
இவ்வளோ டைம் ஆகுறான் ஜீவா நான்
இன்னும் 12 மினிட்ஸ் முடிஞ்சுது. இன்னும் 12 முடிஞ்சிருச்சு. இன்னும் 3 மினிட்ஸ் இருக்கு.
சீக்கிரம் முடிய போது
காட்டுறா. உன் இது எல்லாம் என்ன இது மோட்டுவா?
எஸ்.
ஒன்னு இது பீமா. அப்ப ஈஸியா ஒட்டி இருக்கலாமே நானே.
மிஸ், நானே அதை கொடுத்தா ஈஸியாக முடிச்சிருப்பேன்.
அச்சோ, தப்பா இருக்கே.
டேய், எதுக்குடா சவுண்டு போடுறீங்க பைத்தியக்காரன்? அங்க யாரு முடிக்க போறது காட்டுங்க.
ஆண்டி சைடா. இது முடி முடி சீக்கிரமா.
வெரி குட். காட்டு. அவங்க என்னது? சுக்கியா? வாவ், கிளாப் பண்ணுங்கப்பா. சௌமித்ரா அழகா முடிச்சிட்டா.
மிஸ், மிஸ், மிஸ்.
பஸ்.
நான் முடிச்சேன்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டோராவும் அழகா முடிச்சிட்டா. வெரி குட்ரா.
எல்லாரும் உங்களுக்கு அழகா எனக்கு தான் மிஸ், இதோட தீண்டு போச்சு அங்கிள் கிட்ட.
ஆமாண்டா.
எனக்கு அந்த லேசர் லைட் மட்டும் கொடுத்தா. மிஸ், மிஸ்,
ஆண்டி நம்ம முடியா புத்தானுங்க.
யார் பிச்சது? ஏண்டா, அது ஒன்று அழகா வச்சிருந்தீங்களா?
இந்த பீம் காட்ட பீம் காட்ட
முடிச்சாச்சா? காட்டு.
ஆண்டி முட்டாங்க.
ஆண்டி, அதை காட்டுங்க ஆண்டி, தப்பா ஓட்டிட்டு.
அப்போ ஒன்று திருப்பி இப்பெல்லாம் மாத்திலாம் ஓட்டக்கூடாது. அது கேம் கிடையாது.
அல்ல.
இந்தாங்க ஆண்டி.
சூப்பர்.
எனக்கு நானா ஆண்டி ஓட்டினேன்.
கரெக்டு தானே நான்?
அவன் ஒட்டலையாமா?
பாதி பாதி ஓட்டினா. அவன் பிக்கிற பிக்கிற ஒரு ஸ்டிக்கர் அம்மா நான் பிக்கிறான். நான் புடி பிச்சு பிச்சு ஓட்டினேன்.
ஓகே, அதை வாங்கிக்கோ.
இந்த சாமித்ரா.
இவட்ட கொடுத்துரு. அவ அதில் ஒட்டுவா. அதை கொண்டா. அதை வாங்கி இதில் ஒட்டிக்கோ. உக்காந்து ஒட்டு.
நாங்க தான் ஃபர்ஸ்டே. நாங்க தான் ஃபர்ஸ்ட். ஏய், நான் உங்க
மாத்தி மாத்தி ஓட்டி வச்சுக்கிறாங்க.
காட்டு.
பாருங்க, இந்த கீழே எங்க போய் ஓட்டிக்கிறான்?
யார்? அது நான் ஓட்டல.
இல்லை, ஒரு மிஸ்டேக்கு.
அது ஓட்டல.
என்ன மிஸ்டேக் ஆண்டி?
ஆண்டி ஆண்டி, ஒரே நிமிஷம் இரு இரு. இதை மட்டும்
அது மிஸ்டேக் மிஸ்டேக் எப்படின்னாலும் மிஸ்டேக் தான்.
சரி விடுங்க. இது அப்படியே இது
ஏய், அப்படி இல்லை, இப்படி வைக்கிறது பதிலா இப்படி வைக்கணும்.
சூப்பரா முடிஞ்சு போச்சு.
எனக்கு அப்பயே சொல்றேன்.
ஓட்டாத, ஓட்டாத.
கொடுத்துட்டு வாடா என் பேரு.
இங்க பாரு, கண்ணு அங்க போகுது கண்ணு.
ஆண்டி.
ஆண்டி என்ன ஆண்டி?
நோ நோ.
மாத்திட்டியா? ஓகே.
பாத்தீங்களா ஆண்டி? கிழிஞ்சிருக்கு மிஸ். ஆனா அது கிழிஞ்சிருக்கு மிஸ்.
இந்த இதை வச்சுக்கோ.
அந்த மாடு சாமி போட மாட்டேங்குது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் எங்க
குச்சி விட்டு மாட்டோம்.
ஆண்டி இப்ப காட்டுல இதுல வருமா?
வச்சுக்கோ, பாப்பாட்ட கொடு.
ஏய், நில்லு பாப்பா.
ஆண்டி ஜாலியா இருந்தது.
யார் ஓட்டினது? காட்டு, ஒன்று இதை காட்டு.
இது என்ன இது? Wow, Super.
Very good.
இந்த மாதிரி
பாருங்க.
பியூட்டிஃபுல்.
பத்திரமா உட்காந்து கீழே உட்காந்து. ஏ, அந்த பேப்பர்ல எடு.
ஒண்ணு கூட.
அதில் டிராயிங் வரைஞ்சி கொடுக்கக்கூடாது. ஏ, கசக்காத, அவட்ட கொடு.
எனக்கு ஒரு டிராயிங், எனக்கு ஒரு டிராயிங். டேய், காலை வச்சு நான்
ஏய், அவட்ட ஒன்று கொடு.
தப்பா ஓட்டி.
அதான் நீ அதில் டிராயிங் வர.
ஆ, எனக்கு முடியல.
ஏய், என்ன இது? இங்க ஒட்டுது இது. எப்படி?
அதை அண்ணா வச்சிருக்கான் பாரு.
ஆ, சந்தோஷம்
ஏய், நீ தப்பா ஓட்டி வச்சுக்கிறீங்க.
மிஸ், எனக்கு ஒட்டவே முடியல.
ஜாலி ஜாலி.
தப்பா ஓட்டி.
மிஸ், ஆனா இதை ஒட்ட முடியல, நல்லா டைட்டா இருக்க ஒட்டி வச்சிருக்காங்க.
ஏன்?
மிஸ், இதை டியூஷன்லயே குட்டி டியூஷன்லயே மாட்டி வச்சு. மிஸ் மிஸ், அதை அவுத்துட்டு போது அழகா இருக்கு அப்படியே.
இங்க பாரு, அதில் ஒட்டிட்டு வீட்டில் போய் ஒட்டு.
ஆண்டி, இனிமே தினமும் இனிமே தினமும்
ஆ, 50 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன் விளையாடுறதுக்கு.
50 ரூபா கொடுத்தீங்களா?
பின்ன?
ஆண்டி, நாங்க கிளம்பலாம் ஆண்டி.
ஓகே, நீ போகலாம்.
அக்கா, வாங்க நம்ம போலாம். அக்கா, அக்கா வா போலாம்.
என்ன சந்தோஷம், எவ்வளோ தூரம் போட்டிருக்க?
நான் செம போட்டேன்.
மீதி
போனேன்.
ஏன்?
அதுக்குள்ளே ரிலாக்ஸ் ஆகிட்டியா?
நான் உதவி பண்ணுவோம்.
ஏய், சௌமித்ராட்டே கூட அதை.
சூப்பர். ஒரு மிஸ்டேக் கூட இல்லை ஆண்டி. டோரா வாங்கிட்டு ஒரு மிஸ்டேக் கூட இல்லை.
நல்லா ஒட்டியிருக்காங்க ரெண்டு பேருமே.
ஆனா எங்க ஒரு மிஸ்டேக்.
நீங்க ரெண்டு பேரும் தான் சொன்ன. அவ சின்ன உன்னோட சின்ன பிள்ளை இல்ல, ஜாஸ்தி.
ஆனா எல்லாருமே இந்த கவர் எடுத்து கீச்சு போட்டாங்க
வீட்டில் வச்சுக்க, பேக்கில் வச்சு வீட்டில் போய் மெது ஒட்டி.
மிஸ். ஆனா இத வேற இடத்துல ஒட்டுற கவர் இல்ல. எல்லாருமே அதை கீச்சு கீச்சு போட்டாங்க மிஸ்.
கார்னர் கார்னரா ஓட்டி வச்சு.
நீ வேற ஒரு பேப்பரில் ஒட்டிக்கோ. சாட் வாங்குறல்ல, அதில் ஒரு வீட்டில் ஒட்டிக்கோ.
மிஸ், இதை எங்கேயும் ஒட்டினா, ஆனா இங்கே ஒட்டினா எல்லாரும் அமுத்துருவோம்.
ஆமா.
என்ன?
ஆண்டி, அழகா இருக்கு ஆண்டி.
Enjoy enjoy.
இந்தாங்க.
எனக்கு வேணாம், நீ வச்சுக்கோ.
ஐ, நானே வச்சுக்கவா?
சௌமித்ராக்கு வேணுமான்னு கேளு.
மிஸ், இதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கு. மிஸ், மிஸ், இதுவும் பாருங்க, ஒரே மாதிரி.
சேமா
அது ஒட்ட மாதிரி எனக்கு தெரியலப்பா.
நீங்க ரெண்டு பேரும்.
சௌமித்ரா
வேணுமா?
ஒட்டவே இல்லையா நீங்க?
வேணுமா? ஆண்டி, அவங்களுக்கு வேணும். ஆண்டி, அவங்களுக்கு வேணும்.
என்னம்மா?
ஆண்டி, அவளுக்கு வேணுமா?
என்ன பண்ணா? என்ன பண்ணா?
மிஸ், இதான் எங்களுக்கு.
இந்தா.
அந்த அண்ணன் ஒட்டிட்டாங்க.
டேய், போதுமா? ஹாப்பியா இருந்தீங்களா?
மிஸ், அந்த லேசர் லைட் எவ்வளோ மிஸ்?
இந்தா.
ஆண்டி, நாங்க தானே ஆண்டி ஃபர்ஸ்ட் முடிச்சோம்.
பண்றாங்க.
அவன் தான் சௌமித்ரா.
ஆனா எனக்கு கொடுக்கணும் டேய்.
இதை வச்சு என்ன பண்ணுவ?
ஆனா போட்டி ஆரம்பிக்கும் போது அவன் ஜூனியர்ல, நீங்க சீனியர்ல அவ.
ஏய், இங்க பாரு, பேண்ட் மாடல்.
மிஸ், எனக்கு வேணாம். அவங்க வச்சுக்கிட்டு.
Pant model.
Aunty,
Aunty, thank you aunty.
Aunty, பாருங்க aunty.
Thank you aunty.
Aunty.
Miss, எனக்கு வேணும். அந்த அண்ணன் வச்சுக்கிட்டு. யாரோடது?
ஒன்னே தெரியல.
மிஸ், இது என்னது இல்ல, வேற எடுத்து. என்னது?
நாலு கொஸ்டின் எழுதுறாங்க.
என் அக்கா கை. மிஸ், இது அழகா இருக்குல்ல? போட்டோ ஃப்ரேம். போட்டோ ஃப்ரேம்.
ஆண்டி, கார்த்தி என்ன பண்ணே
டஸ்ட் ஆகிட்டீங்க.
ஆண்டி, அங்க ஒரு போட்டிப்பா.
ஏய், குப்பையெல்லாம் எடுங்க.
தலைகீழ பல்டி போட்டி. தலைகீழ பல்டி.
இந்தா. சௌமித்ரா, இந்தா.
இப்ப நான் வந்து அடிப்பேன், நிஜமா அடிப்பேன்.
Thank you aunty. Thank you aunty. Thank you aunty. Thank you aunty. Bye bye.
காலி ஆயிடுச்சு. இதே 50 ரூபா கொடுத்தாரு. கீழே இருக்க குப்பையில எடு. ஏய், கையில எடு.
Thank you aunty. அவங்க எல்லாம் அங்க பண்ணிட்டு இங்க தூக்கி போட்டுட்டு நான் சொல்றேன்.
எடு.
மிஸ், நானும் போட்டுமா மிஸ்?
ஏய், don't shout. அப்பா அப்பா, மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இந்த பசங்க.
ஆண்டி.
பொறுப்பாக ஒட்டிட்டு இருக்கான் பாரு பிரதாப்.
ஏய் ப்ளீஸ்.
ஆண்டி, இது யாருது ஆண்டி இது? அது வேற யாருதோ.
ஐ ப்ளீஸ், நான்
ஐயோ, இது வேற.
வெளியே போய் போட்டு வா.
நம்மள
நம்மள
எனக்கு வேணும் ஸ்டிக்கர். ஏற்கனவே எங்க வீட்டுல நிறைய இருக்கு. இப்படி தான் இருக்கு.
இந்த மாதிரி விளையாட்டுலாம் விளையாண்டா பழைய ஞாபகம் தான் வருது. சின்ன பிள்ளை. காத்தே காத்தே, இனி உனக்கு ரெஸ்பெக்ட் கிடையாது.
நாங்க பண்ணது எங்க ஆண்டி?
அது இருக்குது, இப்போ உட்காரு. அரை மணி நேரம் விளையாண்டேன்னா அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சா?
ஆமாங்க.
சரி, டேய் கீழே விடா.
சாணி தட்டுறான்.
ஏய், என்னடா போடு?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, சாணி தட்டுறான்.
முன்னாடி
ஒரு மணி நேரமாக ஒருத்தர் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
ஆறு
நவிகா விட்டு போவாடா.
No, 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 no. I go to the restroom.
டேய் கிளம்பு,
ஓகே ஆண்டி.
டைம் ஆயிடுச்சு, கிளம்பு.
10 5 ருபியா?
10 10 15 இருந்தது, 10ஆக மாறிச்சு.
இன்னுமாடா ஓட்டுறீங்க?
யார் அவன்? பிரதாப் ஓட்டுறான். அவன் மட்டும் முடிச்சவன்.
ஆண்டி, எல்லாத்தையும் பசங்க காசு கேளுங்க ஆண்டி, 30 ரூபா.
டேய்,
ஆண்டி, அப்ப கேளு.
அவன் எவ்வளோ சின்சியராக ஒட்டிகிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு
ஈஸியாக ஓட்டி அம்மா.
அந்த அண்ணா ஆனாலும் அழகா விட்டுறாங்க. யாருக்கிட்டயும் ஹெல்ப் கேட்காம விட்டுறாங்க.
அப்படியே பிச்சை அப்படியே ஓட்டிட்டீங்க தானே?
நீங்க எல்லாம் ஹெல்ப் கேட்க.
டேய் டேய் டேய், கிளம்பு கிளம்பு. முடிச்சிட்டல்ல, விளையாண்டாச்சுல்ல, கிளம்புங்க.
என் கால் வந்து.
வாய் பேச ஆரம்பிச்சிட்டேன்னா.
மிஸ், நான் போய் அங்கிள் கடையில சாட் வாங்க.
ஆ, வாங்கிக்கோடா, வாங்கிக்கோ.
மிஸ்.
என்னடாப்பா, எத்தனை நாலு சம்மோட முடிஞ்சுதாப்பா உனக்கு?
போடுறேன் ஆண்டி, உட்காந்து கால்.
பசங்க விளையாடுறாங்கன்னு உங்க கூட நானும் விளையாண்டுட்டேன், தப்பு தான். அவன் பாரு எவ்வளோ அழகாக சின்சியராக செய்கிறான் பாரு, நீட்டாக செய்கிறான் பாரு. என் பிரதாப்பு பிரதாப்பு தான்.
பிரதாப் பார்த்தோம்.
காமி, நானும் வரேன்.
அவனோட படிப்பு லட்சணம் இதுலயே தெரியுது.
சுத்தம்.
எவ்வளோ பொறுப்பாக செய்கிறான் பாரு.
சோறு போடு.
சுகாதாரம் குழம்பு ஊத்தும்.
டேய், சுகாதாரம் குழம்பு ஊற்றும். இங்கே வா, நாலு மிதி மிதிக்கிறேன் நான்.
அண்ணா, நீங்க போய்
அங்கே
அசிங்கம்.
ஆண்டி, அங்கிள் பர்சன் தானே இது?
லோட்டஸ்.
போறான் அவன் வரான்.
ஏய், கண்டுபிடிச்சிட்டேன்.
நீ எவனா அடிக்கணும்?
நான் இது போட்டு
என்ன பண்ற?
போறான், எத்தனை பேர் போறான்? சில பேர் கிளாப் பண்ணிடுறாங்க. டேய்,
எத்தனை ஆண்டி பாக்குறாங்க?
வச்சு அடிக்கிறாங்களாம்.
ஆண்டி, எத்தனை பேர் பாக்குறாங்க?
ஏன் உனக்கு எதுக்கு இப்போ?
500 பேரு.
இல்ல, 5000 பேரு. நான் பண்ணணும்.
ஒரு ஆள் பாக்குறாங்க. மெசேஜ் அனுப்பிச்சு விட்டுறாங்க, கை தட்டுறாங்க.
வா வா வா.
கண்டுபிடியாதே.
வாங்கிட்டியா?
மிஸ் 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 ஆண்டி.
சௌமித்ரா, இங்க வா. இங்க போய் குத்து குத்து இங்க போய்.
செம்ம போடு, இல்லாட்டி கிளம்பு.
ஆண்டி, மேஜிக் பண்ணுவா. இது இப்படி மேல போட்டா இது அப்படியே உள்ள விழுகுது ஆண்டி.
ஐயோ, ஊரா
ஐய.
நீ அதை ஓப்பன் பண்ண போறேன் கரெக்டா.
டேய் டேய், தள்ளு பின்னாடி.
ஆண்டி முடிச்சிட்டான்.
ஒட்டிட்டீங்களா? அவன் எவ்வளோ அழகாக ஓட்டுறான், அவனை தான் நான் பார்த்தேன். சூப்பர்டா செல்லம், சூப்பர் சூப்பர்.
ஆண்டி, அந்த வீடியோ மறுபடியும் ஒரு தடவை ரிப்ளை பண்ணி பாருங்க. ஆண்டி, இந்த வீடியோ மறுபடியும் ஒரு தடவை ரிப்ளை பண்ணி பாருங்க. அது ஒரு விஷயம் நடக்கும் ஆண்டி, பாருங்க.
பார்க்குறேன் பார்க்குறேன்.
பார்த்துட்டீங்களா?
ம்.
பார்த்துட்டீங்களா?
யாருமே எனக்கு இது கூட தெரியல.
ஏங்க ஆண்டி? இதை பார்த்தீங்களா?
எனக்கு.
டேய் டேய், போதும். நவரே நவரு, கார்த்தி நவரே, கார்த்தி நகரே.
அண்ட் இந்த வீடியோ ஒரு நிமிஷம் ரிப்ளை பண்ணி பாருங்க.
அது ரிப்ளை வீட்டில் தான் வரும்.
மிஸ், நான் வீட்டுக்கு கிளம்பவா?
இது லைவா
என்னங்க ஆண்டி, அதுல வருது, இதுல வருது, இதுல வருது, அதுல வருது.
லைவாக அங்கே ஓடின்னு இருக்குது பாரு கையில் அவனுக்கு.
ஓ,
மிஸ், நான் வீட்டுக்கு போறேன்.
காலையில் குடி.
பத்திரம், அவன் பத்திரமா தானே வச்சிருந்தான், அதை போய் பிடுங்குற.
Miss, thank you miss.
பைடா. இன்னைக்கு வந்து ஜாலியாக இருந்தா.
ரொம்ப சரி.
மகிதா மிஸ் பண்ணிட்டான்.
நாளைக்கு வா, இனிமே விளையாடலாம்.
நாளைக்கு வா.
காசுக்கே
ஆண்டி, இதை பத்திரமா என் ஃபைல் உள்ள வச்சு.
வச்சுக்கோ வச்சுக்கோ.
அண்ணி, எனக்கு
ஒன்னே ஒன்று போட்டு தரேன், ஒன்னே ஒன்று போட்டு.
ஆ ஓ, எடுத்துக்கலாமே.
அவங்களுக்கு இன்னொரு பந்து கொடுத்த மாதிரி இருக்கு.
நான் கொடுக்கல, ஏடா நான் வாங்கவே இல்லை.
Thank you miss.
Photo வந்து பார்க்கணும்னு வந்துட்டு கஷ்டம்.
Miss, miss, thank you miss.
அதுதான்டா காட்டி.
லீவ் போடக்கூடாது என்னடா, ஃபோன் பண்ணு எனக்கு.
நாளைக்கு லீவா?
எது எங்களுக்கு?
எனக்கு ஆண்டி தூங்குது. ஆண்டி, எனக்கு காலைல டியூஷன்.
போடு.
அனி thank you.
டீச்சரை சத்து, டீச்சரை சத்து.
நீ கேமரா.
அனி thank you.
ஆண்டி தான் இந்த பாரு, ஒரு டவுட் இருக்கு. இதுக்கு ஒரு மூணு கால், இதுக்கு ஒரு நாலு கால்.
வெளியே வந்துரு. இதெல்லாம் உள்ளெல்லாம் போகக்கூடாது, இடிச்சுக்குவா பாப்பா அக்காவை.
நல்ல பாரு.
வீக்கெண்டுனால உங்களுக்கு நல்ல விளையாட்டு ஆகி போச்சு இன்னைக்கு. ஏய், பேப்பர் எடுங்க கையில.
அது என் பேர் போட்டுனா கரெக்டா.
ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டேன்ற திறத்துல விளையாண்டுட்டு இருக்கீங்க.
என் பேர்லாம்
ஐயோ, காது பிச்சு.
தெரியாம படுத.
மடே, இங்க பாரு, அங்கிள் வந்தா திட்டுவாங்கடா, விழுந்துட போறீங்க.
ஏய் ஜீவா, பென் எடுத்து.
இது அசால்ட்டா தெரியுது பாப்பா.
ரெண்டு பென் இருக்கு.
நான்
அதான் நான் அப்ப நான்
நம்ம கீழே வச்சிட்டேன், கீழே வச்சிட்டேன், கீழே வச்சிட்டேன்.
இங்க பாரு.
Bye bye.
காய்ச்சலா?